மேலும் கிடைக்காத மாணவர்கள் அல்லது சில பள்ளிகள் அதை முறையாக அந்த மாணவர்களுக்கு கொடுக்காத போது நாம் அவர்களிடமிருந்து, அந்த அரசாங்கத்திடமிருந்தும் சரி, இந்த பள்ளி நிர்வாகத்திடமிருந்து பெற்றுத் தருவதற்கு தேவையான வேலைகளை செய்ய முடியும். இது வந்து அரசாங்கம் கொடுக்குது. அதை பெற்றுக் கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து இந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் இதுல வந்து முக்கியமா பங்களிக்கணும். அந்த பங்களிப்புல அவங்களுடைய ஆசிரியர்களுடைய பங்களிப்பு முக்கியமானது என்ற மாற்று கருத்து இல்லை. இதுல முக்கியமா வந்து ஒரு ஆசிரியர்கள் நாம் வந்து ஒரு நபருக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக ஒரு சதக்கத்துல் ஜாரியா என்கின்ற ஒரு நிலை இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போர் கைதிகளாக வந்தவர்கள்ட்டே என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது கல்வியை பிறருக்கு
சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஒரு கைதியாக பிடிக்கப்பட்ட ஒருவர் தன்னுடைய விடுதலைக்காக தான் கற்ற கல்வியை கொடுத்து விட்டு செல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு பணி வந்து சாதாரண பணி இல்ல. மூன்று முக்கியமாக தொடர்ந்து நாம் இறந்த பிறகும் நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடியது மூன்று விஷயம். அதுல முக்கியமானது இந்த ஆசிரியர் பணி. கல்வியை நாம் பிறருக்கு எத்தி வச்சிட்டோம்னா அவருக்கு அவருடைய சந்ததிக்கு, அவருடைய சந்ததிக்கு இப்படி இந்த கல்வியினுடைய தொடர் நிகழும். இந்த தொடர் இந்த உலகம் அழியும் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் இந்த ஆசிரியர்களுக்கான நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். சதக்கத்துல் ஜாரியாவில முக்கியமானது. அதனால வந்து ஆசிரியர் பணி ஏதோ சம்பளத்துக்காகவோ வேலைக்காகவோ வேற வழி இல்லாம இது செய்யறாங்கிறது ஒரு நோக்கத்தை தாண்டி அவர்களுக்கு இறைவனுடைய நன்மை இறந்த பிறகும் கிடைக்கும், தொடர்ந்து கிடைக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி மாணவர்கள் அரசியலில் ஈடுபட வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டாம், உங்களுக்கு இது வேலை இல்லை, நீங்க வந்து உங்க படிப்பை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லை, மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு மாணவன் அரசியலுக்கு வந்து, அரசியல்னா ஏதோ நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு கட்சியில போய் சேர்றதோ ஒரு அமைப்புல போய் சேர்ந்து கொடி பிடிக்கிறது கோஷம் போடுறது இல்ல அரசியல். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனையிலும் அரசியல் இருக்குது. இப்ப சொன்ன கல்வி, இந்த கல்வி உங்களுக்கு சரியாக கிடைத்திருக்கிறதா, இதனுடைய பொருளாதாரம் அரசுடைய திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறதா, அப்படி சேரல அப்படிங்கும் போது அதை எதிர்த்து கேட்பதும் ஒரு அரசியல் தான். அரசியலுங்கிறது ஏதோ கொடி பிடிச்சு கோஷம் போடுறது மட்டும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் எந்த அளவுக்கு கேள்வி கேட்க தயாராகிறார்களோ அந்த அளவுக்கு இந்த அரசாங்கமும் சரி அதிகாரிகளும் சரி பதில் சொல்வார்கள். அப்படி நீங்க கேள்வி கேட்கிறத மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய உரிமை, உங்களுடைய நிலை பறிக்கப்படும், உங்களுடைய பொருளாதாரம் பறிக்கப்படும், உங்களுடைய கல்வி பறிக்கப்படும். அப்ப அந்த மாதிரியான நிலைகள்ல நீங்க உங்களுடைய அரசியலை அங்கு செய்தாக வேண்டும். மாணவர் அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்டு விடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பவர் இருக்குங்கிறத மாணவர்களுக்கு இந்த ஆசிரியர்கள் எடுத்து சொல்லி அதன் மூலமாக பல நல்ல விஷயங்களையும் அடுத்த தலைமுறைகளுக்கு, அப்ப நல்லவர்கள் எல்லாம் அரசியலை விட்டு ஒதுக்கிட்டா கெட்டவர் பூரா அரசியலுக்கு வந்துடுறான். அப்ப அவங்களை சமாளிக்கிறதுக்கு நம்மளுடைய உரிமைகள் எல்லாமே பறிபோகுது அப்படிங்கிற நிலையில வரும் பொழுது நாம் அரசியலை கையில் எடுக்க வேண்டும். இது ஒற்றுமையான ஒரு அரசியல். இது ஏதோ சும்மா பேருக்காக நாம் வந்து ஒற்றுமைங்கிற ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிறது அல்ல. ஒவ்வொரு அமைப்பில இருந்து ஒரு 5-5 பேரு, ஒவ்வொரு கட்சிகள்ல இருந்து ஒரு 5-5 பேர் சேர்ந்து நாம் ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் தனி நபராக கேட்பதை விட ஒரு கூட்டாக நின்று கேட்டு பார்த்தா அது அன்றே கிடைக்கும் நமக்கு. நீங்க ஒரு 50 பேர் போய் ஒரு இடத்துல நின்று ஒரு விஷயத்த வந்து கோரிக்கையா வைக்கிறீங்க, அதே இடத்துல 5000 பேர் கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அரசு உடனடியாக செவி ஏற்றும். இது எங்க ஏதோ தமிழ்நாட்டுல கீழக்கரையில் நடக்கிற விஷயம் இல்ல. கீழக்கரையில 5000 பேர் திரண்டா சென்னை கோட்டையில மணி அடிக்கும். எப்ப அங்க ஒரு 5000 பேர் திரண்டா ஒரே பிரச்சனை ஆயிரும், உடனடியாக அந்த விஷயத்தை தீர்த்து வைங்கன்னு. அப்போ முதலாக இந்த கரண்ட் கட்டு விஷயத்தை வந்து கையில் எடுத்து இதை வந்து சரியாக தீர்க்கும் வரை இந்த கூட்டமைப்பு உங்களோட ஒத்துழைக்கும், உங்களுக்கு முழு ஆதரவு தரும். நீங்க உங்களுடைய இந்த கீழக்கரை மாநகராட்சி நகராட்சியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு சரியாக யாரிடம் கேட்க வேண்டுமோ, யாரிடம் இருந்து பெற வேண்டுமோ அவர்களிடம் சரியாக சென்று சேர்ந்தாலே நமக்கான விடிவு கிடைச்சிடும். இன்ஷா அல்லாஹ் அதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து மேற்கொள்வோம். அது போக இப்ப இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மாணவர்களுக்கான புத்தகங்கள் மற்ற நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழாவாக நாம் மாற்றி அமைச்சோம். அதற்கு காரணம் இந்த நிகழ்வில் வந்து கல்வியாண்டில் துவக்கமாக இருக்கிறதுனால அவசர அவசரமா நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சதுனால சில லேசான குறைபாடுகள் இருந்தா கூட மாணவர்கள் பொறுத்துக் கொள்ள விட இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை உங்களுடைய மனம் குளிரும் அளவுக்கு மிக சிறப்பாக இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருவோம் என்பதை மிக தெளிவாக உங்களுக்காக நான் கூறிக்கிறேன். அது போக இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு ஏன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மிக தெளிவாக பார்த்துட்டோம். கூட்டமைப்பாக செயல்பட்டால் மட்டுமே எதையும் சாதிக்க முடியும். அதனால வந்து தனித்தனி நபர்களாக நாம் செயல்படுவதை தவிர்த்து விட்டு அனைவரும் ஒன்றாக இணைந்து பயணிப்போம். அதற்கான தேவைகளை முன்னெடுப்போம். நாங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை தர தயாராக இருக்கிறோம் என்பதை அடுத்தடுத்த காலங்களில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதே போல் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான விஷயங்களை சாதிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாணவர்கள் அதிகமாக காத்திருக்கிறதுனால சுருக்கமாக உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.